பலரும் எதிர்பார்த்து காத்திருந்த பிறப்பு சான்றிதழை எப்படி திருத்தம் செய்யறது அப்படிங்கிறத பத்தின விரிவான தகவல் தான் இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். உங்களுக்கு 3 டிஸ்க்ளைமர் இருக்கு. ஒன்னு, 2018ல இருந்து 2025க்குள்ள பிறந்த, அதுவும் சென்னையை தாண்டி வெளி மாவட்டங்கள்ல பிறந்த குழந்தைங்களுடைய பிறப்பு சான்றிதழை எப்படி திருத்தம் செய்யறதுன்றதை பத்தி மட்டும்தான் இந்த காணொலி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிறப்பு சான்றிதழை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி தான் திருத்தம் பண்ண முடியும். அதனால உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ்ல என்ன திருத்தம் செய்யணும், கண்டிப்பா பிறப்பு சான்றிதழ்ல தான் திருத்தம் செய்யணும் அப்படின்னு இருந்தா மட்டும் பண்ணுங்க. இல்ல எனக்கு பிறப்பு சான்றிதழ் கரெக்டா தான் இருக்கு, ஆதார்ல தப்பா இருக்கு அப்படின்னா அதுல மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. எனக்கு எல்லாமே சரியா இருக்குங்க, பிறப்பு சான்றிதழ் தப்பா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க இந்த வசதிகளை, இந்த வாய்ப்புகளை, இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்க திருத்தம் செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இதுலயே எல்லா கேள்விக்கான பதிலும் கொடுத்துருப்பேன். அப்படி உங்களுடைய கேள்விக்கு பதில் இந்த வீடியோல இல்லைன்னா மட்டும் கமெண்ட்டுக்கு வாங்க, கேள்வி கேளுங்க. அதே மாதிரி கமெண்ட்ல நீங்க கேட்கிற கேள்வி கூட ஏற்கனவே யாராவது கேட்டிருக்காங்களான்னு பாருங்க. அப்படி கேட்டிருந்தாங்கன்னா அதுலயே பதில் கொடுத்துருப்பேன். ஒரே கேள்வியை நிறைய பேர் கேட்கும்போது ஒரே பதில நிறைய வாட்டி சொல்ற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் கமெண்டையும் படிங்க. யாராவது உங்களோட கேள்விக்கு ஒத்து இருக்காங்க அப்படின்னா ஏற்கனவே அதுக்கு பதில் சொல்லியிருப்பேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களோட கேள்வி கமெண்ட்ல இல்ல, இல்ல இந்த வீடியோல இல்லைன்னா கமெண்ட்ஸை கேளுங்க, பதில் சொல்ல முயற்சி பண்றேன். ஏன்னா நானும் ஒரு தொழில் செய்யறேன், உங்களோட கமெண்ட்ஸ்க்கு என்னால உடனே உடனே பதில் சொல்லணுன்றதுக்கு ஆசைப்படுறேன். ஆனா ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஒரே பதில திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இருக்கு. அதனால அதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க முயற்சி செய்யுங்க. முதல்ல உங்களுடைய குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் ஆன்லைன்ல இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஆன்லைன்ல இருக்கான்றதை எப்படி பாக்குறது, அதை எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கூகுள் சர்ச்சில் crstn.org அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணோடனே இதை ஃபர்ஸ்ட் வந்திருக்கு இல்லையா, இந்த லிங்க் தான். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. இதான் ஹோம் பேஜ். இதுல பர்த்ன்னு இருக்கு பாருங்க, இதுதான். இதை செலக்ட் பண்ணுங்க. இந்த பேஜில் ஃபர்ஸ்ட் ஜெண்டர் செலக்ட் பண்ணுங்க, ஆனா பெண்ணான்னு. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பிறந்தாங்களா இல்லை ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்களா. வீட்டில் பிறந்தாங்கன்னா வீட்டில் அந்த ஹோம் செலக்ட் பண்ணுங்க. ஹாஸ்பிட்டல்னா என்ன ஹாஸ்பிட்டல் அப்படின்றத சர்ச் பண்ணீங்கன்னா சர்ச்சில் வரும் வரிசையா. ஹாஸ்பிட்டலோட ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 லெட்டர்ஸ் போட்டீங்கனாலே வந்துடும். அதை பதிவு பண்ணுங்க. அதை பதிவு பண்ணிட்டு டேட் ஆஃப் பர்த் அதை பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க மொபைல் நம்பர் போடுங்க. போட்டுட்டு கிளிக் கொடுத்தீங்கன்னா கீழே ஒரு நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை என்டர் பண்ணிட்டு கேப்சா கோடு இருக்கு பார்த்தீங்களா, அதையும் என்டர் பண்ணிட்டு வியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் வந்துருச்சு பாருங்க. இப்போ சைடில் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கு இல்லையா, அங்க பக்கத்தில் இருக்க நம்பர் அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே பர்த் சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆகிடும். QR கோடு பர்த் சர்டிஃபிகேட் வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இதெல்லாம் செக் பண்ணிட்டு சரியா இருக்குன்னா பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இந்த போர்ட்டல் பொறுத்த வரைக்கும் 2018ல இருந்து இப்போ சமீப காலமா இருக்கிற எல்லா பர்த் சர்டிஃபிகேட்டையும் எடுத்துக்க முடியும். என்னங்க, உங்க குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழை நீங்களே ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எப்படி பாக்குறதுன்றத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்ப எடுத்த பர்த் சர்டிபிகேட்ல ஏதாவது தப்பு இருக்கு, அதை எப்படி திருத்தம் செய்யறது அப்படின்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் கவனத்துல வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே போட்ட காணொலிகள்ல எல்லாமே ஆன்லைன்ல ஓப்பன் சோர்ஸ் இருந்ததுனால நாம அதை கொடுத்துட்டோம். இப்ப இந்த 2018ல இருந்து 25க்குள்ள பிறந்த குழந்தைங்களுடைய தகவல்களை நாம ஆன்லைன் வாயிலா திருத்தம் செய்யவே முடியாது. சரிங்களா? அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிறப்பு சான்றிதழை பொறுத்த வரைக்கும் கிராம நிர்வாக அலுவலர் சான்று கொடுத்திருந்தார் அப்படின்னா, ஒண்ணு நம்ம மருத்துவமனையில குழந்தை பிறந்திருந்தாலோ அல்லது வீட்டுல பிறந்திருந்தாலோ இந்த கிராம நிர்வாக அலுவலரை நம்ம வந்து அணுகலாம். அதாவது மருத்துவமனையில பிறந்திருந்தா அந்த மருத்துவமனைக்கு உட்பட்ட அந்த கிராம நிர்வாக அலுவலரை போய் பார்க்கலாம், அந்த பகுதிக்கு உட்பட்ட. இல்ல வீட்டுல பிறந்திருந்தா நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம வீடு எங்க இருக்கோ அந்த பகுதிக்கு உட்பட்ட கிராம நிர்வாக அலுவலர் அவரை போய் பார்க்கலாம். கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னு உங்களுக்கு தமிழ்ல சொல்றது புரியாம இருக்கலாம். விஏஓன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் கிராம நிர்வாக அலுவலர். அவரை போய் பார்த்து இந்த மாதிரி குழந்தையினுடைய பெயர்ல தவறு இருக்கு, இல்ல அப்பா அம்மா பெயர்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ, இல்ல இனிஷியல் முன்னாடி பின்னாடி மாத்துறதோ, இல்ல முகவரியில கரெக்ஷன் இருக்கோ அப்படின்னா மாத்தி தருவாங்க. பர்த் சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் டேட் ஆஃப் பர்த்தை தவிர மீதி எதை வேணாலும் நீங்க திருத்தம் செய்யலாம். ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரே ஒரு வாட்டி தான் திருத்தம் செய்ய முடியும். அது நீங்க கிராம நிர்வாக அலுவலரை அணுகுனாலும் இதே நடைமுறை தான், ஒரு வாட்டி மட்டும்தான் திருத்தம் செய்ய முடியும். சரிங்களா? அவர் அணுகி இது சார்ந்து ஒரு கடிதம் மாதிரி கேட்பாங்க, நீங்க அதை எழுதி கொடுத்தீங்கன்னா போதுமானது. அதிகபட்சம் 7 வேலை நாட்களுக்குள்ள உங்களுக்கு திருத்தம் ஆயிடும். அவரே முடிஞ்சா ஒரு காப்பி கொடுத்துருவாரு, இல்லைன்னா ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாரு. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா வெப்சைட்டு, அதுல போயிட்டு நம்மளது என்னென்ன கரெக்ஷன் கொடுத்தோமோ அதெல்லாம் கரெக்டா மாறி இருக்கான்றதை செக் பண்ணிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப ரெண்டாவது, உங்க குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழை சுகாதாரத்துறை செயலாளர் அல்லது சுகாதாரத்துறை அலுவலர் அப்படின்னு இருந்துச்சுன்னா, நீங்க எந்த மருத்துவமனையில உங்க பாப்பா பிறந்துச்சோ அந்த மருத்துவமனைக்கு அணுகி அங்க அந்த மருத்துவமனை எல்லைக்கு உட்பட்ட சுகாதாரத்துறை செயலாளர் தனியா இருப்பாங்க, அவங்கள அணுகுனீங்கன்னா போதுமானது. பேர் சொன்ன மாதிரி ஒரு கடிதம் கேட்பாங்க, அது கணிசமான தொகை வந்து வசூலிப்பாங்க. அதை நீங்க கொடுத்தீங்கன்னா அவருமே ஆன்லைன்ல திருத்தம் பண்ணிடுவார். இந்த திருத்தத்துக்கு சுகாதாரத்துறை செயலாளர் மூலியமா போனீங்கன்னா இந்த திருத்தம் வந்து 7 நாள்ல இருந்து 15 நாளுக்குள்ள உங்களுக்கு ஆயிடும். அதையும் நீங்க ஆன்லைன் வாயிலா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கணும். மூணாவது, உங்க பிறப்பு சான்றிதழ்ல நகராட்சி அலுவலர் அல்லது ஆணையர் அந்த மாதிரி போட்டுருந்துச்சுன்னா உங்க பகுதியில் இருக்க நகராட்சி அலுவலகம் இருக்கு இல்லையா, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி அந்த மாதிரி அலுவலகம் இருந்ததுன்னா அங்க போய் நம்ம தகவல் சொன்னா போதுமானது. அவங்க நம்ம கொடுத்துருக்க தகவல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம என்ன திருத்தம் செய்யறோமோ அதுக்கு ஒரு சில நகராட்சிகள்ல ஃபார்ம் தருவாங்க. ஒரு சில நகராட்சிகள்ல நீங்க கடிதம் மாதிரி எழுதி கொடுங்க, ரிக்வஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி வாங்கிப்பாங்க. அதுக்கும் கணிசமா வந்து தொகை வசூலிக்கப்படும். அதுலயும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 7 நாள்ல இருந்து அதிகபட்சம் 30 நாள் வரைக்கும் ஆகும் இந்த திருத்தம் ஆகும். இவ்வளவுதாங்க. இந்த 3 வழியில நம்மளுடைய குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழை நாமே போய் திருத்தம் செஞ்சுக்கலாம். அங்க இங்க அலைய தேவையில்லை. உங்க குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழை டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதுல யார் யாரோட சிக்னேச்சரிங் அத்தாரிட்டி இருக்கோ அவங்கள போய் அணுகுனீங்கன்னா போதுமானது, நமக்கு மாத்திக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில இடங்கள்ல கடிதம் கேட்கலாம், ஒரு சில இடங்கள்ல கடிதத்தோட சேர்த்து உங்களுடைய ஆதார் கார்டு நகல், அப்புறம் உங்களுடைய 10th 12th mark sheet அந்த மாதிரியான ஆவணங்களையும் கேட்கலாம். நீங்க கடிதம் மட்டும் தான் சொன்னீங்க, அவங்க போனா இதெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னு கமெண்ட்ல போடாதீங்க. சம்பந்தப்பட்ட அலுவலரை பொறுத்து விதிமுறைகளும் இந்த ஆவணங்களும் மாறுபடலாம். சரிங்களா? பல பேர் இது சார்ந்த கேள்வியை தான் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான பதிலாக தான் இந்த காணொலியை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த 2018ல இருந்து 25க்குள்ள பிறந்த குழந்தைங்களுக்கு பர்த் சர்டிபிகேட்ல திருத்தம் பண்ணணும், எங்க போய் பண்ணணும்னு தெரியாம தவிச்சிட்டு இருப்பாங்களா பெற்றோர்கள், அவங்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து உதவி செய்யுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.